ஜெய் பகவதி. கோட்டை பகவதி பீடம், பகவதி அன்னையின் பரிபூர்ண அனுகிரகம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு ஆன்மீக பதிவில் இந்த ஆடி மாதத்தில் நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஆடி மாதம் அப்படின்னாவே அம்பாளுக்கு உகந்த மாதம். இந்த அம்மனுடைய ஆலயங்கள்லாம் திருவிழா ரொம்ப சிறப்பாக நடக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக கோகுலாஷ்டமி வருது. இப்போ இந்த கோகுலாஷ்டமி அப்படின்றது மகாவிஷ்ணுனுடைய 8வது அவதாரமாக கிருஷ்ண பரமாத்மா அவதரித்த நாள். அதை ஜென்மாஷ்டமின்னு சொல்லுவோம், அதே போல் கோகுலாஷ்டமின்னு சொல்லுவோம். அதே போல் அந்த நாளில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருடத்தில் வரக்கூடிய இந்த மாதத்தில் கிருத்திகை, அதாவது ஆடி கிருத்திகை முருகப்பெருமானுக்கு உகந்த நாள். சிவபெருமானுடைய நெற்றி கண்ணிலிருந்து நெற்பொறியராக, அதாவது தீப்பொறியாக வந்து அதில் 6 உருவமாக அவதரித்து அந்த கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டு அவர்களுக்காக விரதம் இருந்து வழிபடுவதும் சிறப்பான ஒரு நாள் தான் இந்த ஆடி கிருத்திகை. இந்த நாளில் நம்ம விரதம் இருந்து வழிபடுறது குழந்தை பாக்கியம் இல்லாதவா, திருமண தடை இருக்கக்கூடியவாளுக்கு ஒரு குறிப்பிட்ட காலங்களில் நல்ல ஒரு வரன்கள் கிடைக்கும், முருகப்பெருமானுடைய பரிபூரண அனுகிரகம் கிடைக்கும். அதே போல் இந்த கோகுலாஷ்டமி அப்படின்றது 8வது அவதாரமாக எடுத்தது. அதை தான் நம்ம கிராமத்தில் சொல்லுவோம். நம்ம வீடு இருக்குது அப்படின்னா நம்ம வீட்டுக்கு ஏற்றாப்புல 8ஆம் போர்டு இருக்குங்க, அது இருந்தால் வந்து விருத்திக்கு வர மாட்டேங்கிறது அப்படின்னு சொல்கிறது உண்டு. அது தவறான கருத்து. 8ஆம் போர் அப்படின்றது 8வது நபராக சுவாமி கிருஷ்ண பரமாத்மா அவதரித்து கம்சனை வதம் பண்ணார். தீய சக்தியாக இருக்கக்கூடியவரை வதம் பண்ணுறதுக்காக எடுத்த அவதாரம் இந்த கிருஷ்ண அவதாரம். அதை நம்ம தவறான இதில் அதை நம்ம சொல்கிறது உண்டு. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா அன்னைக்கு தேய்பிறை அஷ்டமி. யாருக்கு தேய்பிறை அஷ்டமி அப்படின்னா பைரவருக்கு ரொம்ப உகந்த நாள். அன்னைக்கு பக்தர்கள் இந்த கலியுகத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய விரதம் இருக்கிறது, பைரவருக்கும் விரதம் இருக்கிறது உண்டு. அதனால் அந்த நாளில் இந்த தேய்பிறை அஷ்டமி, ஆடி கிருத்திகை, அதே போல் கோகுலாஷ்டமி, இது மூணும் ஒரே நாளில் வருது. இது என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் 31ஆம் தேதி 16/8/2025 சனிக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சொல்லக்கூடிய கோகுலாஷ்டமி, ஆடி கிருத்திகை, தேய்பிறை அஷ்டமி மூணும் ஒரே நாளில் வருது. இந்த கிருஷ்ணருக்கு இன்னைக்கு விரதம் இருக்கிறது ரொம்ப சிறப்பானது. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இல்லத்தில் வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா கிருஷ்ணருடைய ஃபோட்டோ இருந்ததுன்னா அதுக்கு தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து, சந்தன குங்குமம் பொட்டு வைத்து, துளசி மாலை சாத்துறது சிறப்பு. சங்கு மாலை சாத்தலாம். வாசனை திரவியங்கள் புஷ்பங்கள்லாம் சாத்தி வழிபடுறது ரொம்ப சிறப்பானது. நைவேத்தியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீடை, சுண்டல், வெண்ணெய் இதெல்லாம் வந்து சுவாமிக்கு ரொம்ப அவிழ், பால், பால் அன்னம், பாலில் வந்து பால் சாதம் செய்து நைவேத்தியம் பண்ணுறது நல்லது. இதெல்லாம் விநியோகம் எல்லாருக்கும் வந்து நம்மளால் முடிஞ்சு பக்தர்களுக்கு கொடுக்கலாம். அதே போல் முருகப்பெருமானுக்கு சுண்டல் நைவேத்தியம் பண்ணலாம். பாயாசம், பருப்பு பாயாசம் வச்சு நைவேத்தியம் பண்ணலாம். அதே போல் நம்ம பைரவரை நினைத்து வடமாலை சாத்தி வழிபடுறது சிறப்பானது. அதனால் அது ஒரு அற்புதமான நாள். கிருஷ்ணர் பார்த்தீங்க அப்படின்னா அதர்மத்தை அழித்து தர்மத்திற்காக அவதரித்த நாள் தான் இந்த கோகுலாஷ்டமி. அதனால் இந்த கோகுலாஷ்டமி அப்படின்னாவே நம்மளுடைய கிருஷ்ணர் நம்மளுடைய இல்லத்தில் வர்றதாக ஐதீகம். அதனால்தான் நம்மளுடைய முன்னோர்கள் குழந்தைகளை வந்து பாதத்தை வாசல்ல இருந்து நம்மளுடைய சுவாமி பூஜை அறை வரைக்கும் அதை கோலமாவு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அரிசி மாவில் பாதத்தை துவச்சி அதை வந்து நடக்க வச்சு பூஜை அறைக்கு எடுத்துன்னு வருவாங்க. இப்படி வரும்போது கிருஷ்ண பரமாத்மானுடைய அனுகிரகம் கிடைக்கும், சுவாமியே நம்ம ஆத்துக்கு வரார் அப்படின்ற மாதிரி ஐதீகம். அதனால் அன்னைக்கு கிருஷ்ணரை விரதம் இருக்கிறது ரொம்ப சிறப்பானது. முருகப்பெருமானுடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கும். அதே போல் இந்த பைரவர் அப்படின்னா தீய சக்தி, பூத பிசாசம் என்று சொல்லக்கூடிய அதனுடைய தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆகும். கெட்ட சக்தி நம்மளுடைய வீட்டை விட்டு வெளியேறும். எடுத்த காரியங்கள் கைகூடும். அதனால் இந்த விசேஷங்கள் இருக்கக்கூடிய இந்த ஒரு அற்புதமான நாள் ஆடி மாதத்தில் நம்ம ஏற்கனவே சொன்னது போல் வெள்ளிக்கிழமைன்றதுனால அம்பாளுக்கும் உகந்த நாளாக எடுத்து, அதே போல் பைரவர் சிவபெருமானுடைய அம்சமாக இருக்கக்கூடிய பைரவருக்கும் விசேஷமான நாளாக இருக்குது. மகாவிஷ்ணுனுடைய அவதாரம் இருக்கக்கூடிய கிருஷ்ண பரமாத்மாவுக்கும் ஒரு அற்புதமான நாள். தமிழ் கடவுளாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கும் ஒரு அற்புதமான நாள். எல்லாம் சேர்ந்து இருக்கிறதுனால அன்னைக்கு கண்டிப்பாக நம்ம விரதம் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் இந்த கோகுலாஷ்டமின்றதுனால குழந்தைகளுக்கு நமக்கு நம்மளால் முடிஞ்ச குழந்தைகளுக்கு வந்து வஸ்திரங்கள், புது துணி வாங்கி கொடுங்க. சின்ன குழந்தைங்களுக்கு வஸ்திரங்கள் துணி வாங்கி கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. அதனால் வந்து நம்மளுடைய குழந்தைகளுக்கு நல்ல ஞானங்கள் வரும். அதே போல் ஆயுள் விருத்தியாகும். இதை நம்ம செய்யறது ரொம்ப சிறப்பானது. குழந்தைகளுக்கு நல்ல கல்வி ஞானங்கள் கிடைக்கும். எடுத்த காரியங்கள் எப்பயுமே நமக்கு வந்து எடுத்த காரியம் கைகூடும். அதனால் இந்த நாளில் விரதம் இருந்து வழிபடுங்க, நல்லது நடக்கும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் பகவதி. கோட்டை பகவதி பீடம், பகவதி சுவாமிகள்.